Hello friends, welcome to King Chris சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான சுவையான எண்ணற்ற நன்மைகளை அள்ளித்தரும் வாழைப்பூ பொரியல் தான் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். வாழைப்பூ பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுவீங்க. வாரத்துக்கு ஒரு டைம் அட்லீஸ்ட் கண்டிப்பாக நம்ம இதை எடுத்துக்கிறது நல்லது. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாழைப்பூ பொரியல் செய்கிறதுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்து அது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா வேக வச்சிடலாம். நம்ம வாழைப்பூவை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். வாழைப்பூ வந்து எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி தெரியலன்னா லிங்க் கொடுக்குற செக் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ பண்ணுறது வந்து நமக்கு வேலை அதிகம்தான். பட் இதில் உள்ள சத்துக்களை நீங்கள் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வாழைப்பூ பொரியலுக்கு நம்ம ஒரு அரைப்பு சேர்ப்போம். அதுக்கு வந்து தேங்காய், 3 பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் ஒரு கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூ பொரியலுக்கு இந்த அரைப்பு சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு நல்லா வெந்துட்டு ஒரு 70% குக் ஆனால் போதும். நம்ம அதுக்கப்புறம் இந்த பொரியல் கூட சேர்த்து வதக்கும் போது நமக்கு இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ வந்து வாழைப்பூ பொரியல் செய்கிறதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறவு அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது கூட வதக்குறதுக்கு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இந்த வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்துக்கலாம். வாழைப்பூவை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடணும், இல்லைன்னா கருத்து போயிடும். நிறைய பேர் வாழைப்பூ பண்ணும்போது கையிலலாம் கருப்பாகும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. பட் இதில் நீங்கள் வந்து வாழைப்பூ பொரியல் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. இப்போ இந்த வாழைப்பூ பொரியலை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வாழைப்பூ பொரியலில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, இந்த தண்ணியுமே நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அதாவது வாழை மரத்தில் அப்படி தான், வாழை மரத்தில் மட்டும்தான் தேவையில்லாத பொருள்னு சொல்லி எதுவுமே இல்லை. வாழை இலையில தொடங்கி வாழைப்பூ வரைக்கும் வாழை மரத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதியிலும் மருத்துவ நன்மைகள் கொட்டி கிடக்குது. அதாவது இதை சுத்தம் செய்வது கடினமாக தோன்றலாம். அதாவது இதை வந்து நம்ம இதோட பலனை தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம தேடி தேடி போய் வாங்குவோம். விலை மலிவாக தான் கிடைக்கும். நம்ம நாட்டில் விளையக்கூடிய இது போல் பொக்கிஷங்களை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து நம்மளும் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்புறம் வந்து பெண்கள் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த வாழைப்பூவை நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். வாழைப்பூவின் நன்மைகளை வந்து ஏகப்பட்டது இருக்குது. அதில் ஒரு சில இது நம்ம பார்க்கலாம். அதாவது வெயிட் லாஸ்க்கு கண்டிப்பாக வாழைப்பூ வந்து நமக்கு உதவும்.
அப்புறம் வந்து மன அழுத்தம், டிப்ரெஷன், சர்க்கரை நோய், அதாவது சுகர் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. அயன் கண்டென்ட் வேணும்னா இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ நல்லா வந்து நம்ம மூடி போட்டு வாழைப்பூ வந்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வேக வைக்கலாம். அதோட தண்ணிலாம் சுண்டி நமக்கு வந்து வாழைப்பூ நல்லா குக் ஆகிருக்கும். குக் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு அரைப்பு வச்சுருந்தோம் இல்லையா, தேங்காய், மிளகாய், வெள்ளைப்பூண்டு, சோம்பு இதெல்லாம் போட்டு ஒரு அரைப்பு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பரான சுவையான வாழைப்பூ பொரியல் நமக்கு தயாராகிரும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.